ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? நாங்கள் நான் வந்து ஒரு புளியோ புளியோதரை பண்ண போகிறேன். என் ஸ்டைலில் ஒரு புளியோதரை பண்ணலான்னு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லிங்க, அதான் தனியா, மிளகு, கொஞ்சம் எள்ளு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நான் புளி வந்து கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் நூறு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு உப்பு. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சட்டி ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இது எல்லாத்தையுமே வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு நான் வறுத்துக்கிடுறேன். இந்த பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்தம்பருப்பு கொஞ்சம். இந்த பாருங்க, இது நல்லா வறுபட்டுட்டு வறுபட்டதை எடுத்து நம்ம இந்த ட்ரேயில் மாற்றிடுவோம். அது கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கு பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது தாளிக்கிறதுக்கு இந்த பாருங்க, இது நூறு நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நான் நூறு நல்லெண்ணெய் வாங்கினேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இது தாளிப்புக்கு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை. இங்கே பாருங்க, கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு மிளகாய் வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க வரேன். ஒரு கப்பு நல்லா கட்டியாக கரைச்சா புளி கரைசல். இதை நான் இதில் இப்படியே ஊற்றிக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கும் போது இதுக்கு தேவையான பெருங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான உப்பு ஃப்ரெண்ட்ஸ். உப்பு நம்ம போட்டுக்கிடுவோம். இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. இப்போ வறுத்து வச்சதை நம்ம மிக்சியில் பொடி பண்ணிடலாம்.
நம்ம தாளித்து விட்ட புளி த கரைசல் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பவுடரை அதை அப்படியே சேர்த்துக்கிடுவோம். சிம்மில் வச்சுக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரணும். தேவையான உப்பு எல்லாமே போட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளியோதரைக்கு உண்டான மசாலா வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நான் ஏற்கனவே சாப்பாடு வடித்து ஆற வச்சுருக்கேன். இந்த இப்போ வந்து நான் அந்த வடித்து வச்ச சாப்பாடு நல்லா ஆகிட்டு இப்போ வந்து இதை போட்டு இந்த சாப்பாடை போட்டு நான் வந்து மூணு பேருக்கு தேவையான சாப்பாடு கிண்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம், நல்லெண்ணெய் நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வறுத்து அரைச்சி நம்ம புளியோதரை கிண்டணும்னா ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த எல்லாம் வறுத்து அரைச்சது வந்து இந்த சாப்பாட்டுக்கு எல்லாமே ஈவனாக கரெக்டாக ஆகிட்டு உப்பு கூட கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கு வந்து துவையல் சைட் டிஷ்ஷு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பக்கம் ஆற்றுக்கு குளிக்க போகும்போதெல்லாம் எங்கள் அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, புளிக்கறி மொச்சை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லா காயும் போட்டு புளிக்கறி மாதிரி வைப்பாங்க. அது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். துவை
ம்.
இந்த மசாலா எல்லாமே அரைச்சி விட்டு நான் பண்ணதுனால இந்த சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. புளியோதரை காரம் மணம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் வந்து இந்த புளியோதரை தான். Thank you. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.